ஆனந்தமயி சைத்தன்யமயி சத்யமயி பரமே ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அரவிந்தாய. அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்த இனிய நன்னாளில் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் அவதார திருநாள், பூ உலகுக்கு பொன்னொழி இறங்கிய நாள், பூ உலகம் தழைத்த நாள். அந்த ஒரு அற்புதமான இந்த நன்னாளில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதற்கு பகவானுக்கும் அன்னைக்கும் அனந்த கோடி நன்றிகளையும் வணக்கங்களையும் சமர்ப்பிக்கிறேன். பகவான் ஸ்ரீ அரவிந்தர் இந்த உலகத்துக்கு, மனித இனத்துக்கு உன்னதமான பாதையை வகுத்து கொடுத்தவர். எது உன்னதமான பாதை வகுத்து கொடுத்தவர் நிறைய இடத்துல நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா அந்த பாதை என்ன, அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு, அதுல நம்ம போறோமாங்கிறத நமக்கு நாமே அப்பப்போ செக் பண்ணிக்கணும். எப்படி சுகர் இருந்தா, பிபி இருந்தா கரெக்டா இருக்கா இல்லையா, இல்லைனாலும் சும்மா இருந்தா கூட இப்போ ஒரு மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கோங்க அப்படின்னு ஒரு இதை தூண்டி விட்டுட்டே இருக்காங்க. உங்களுக்கு ஃப்ரீ மெடிக்கல் செக்கப் இருக்கு, ஃப்ரீ மெடிக்கல் செக்கப் இருக்குன்னா உடனே போயிடுவோம். அது மாதிரி இங்க ஃப்ரீயா நம்மளே செக் பண்ணிக்கணும், நம்ம ஃபாலோ பண்றோமா இல்லையா. அப்பதான் உன்னதமான பாதையை வகுத்து கொடுத்ததுல ஒரு பயன் இருக்கு. கொடுத்து என்ன பயன் அப்படின்னு கேட்கிற நம்ம ஒரு விஷயத்த ஒரு பிள்ளைகளுக்கு, நம்முடைய குழந்தைங்களுக்கே நம்ம செஞ்சு, நான் உனக்கு என்ன செஞ்சு என்ன பிரயோஜனம்னு நம்ம கேட்கிறோமா இல்லையா? அப்போ அவங்க இவ்வளவு சொல்லி அவங்க கேட்காம நம்ம இருந்தாலும் அவங்க நம்மளோட கருணையா அன்பா நம்ம வந்து நம்முடைய கோரிக்கைகளை மட்டும்தான் இவங்க கொண்டு வராங்க அப்படின்னா கூட அதை கூட கருணையோட நிறைவேற்றி வைக்கிறாங்க இல்லையா? நம்ம நிறைய நேரத்துல கோரிக்கை தானே எழுதி வைக்கிறோம், இதை பண்ணி கொடுங்க அதை பண்ணி கொடுங்க, எல்லாம் ஓகே, சாவித்திரி படிக்கிறோம், லைப்ரரி படிக்கிறோம், ஆனாலும் மதர் கிட்ட வரும்போது எனக்கு இந்த சின்ன கோரிக்கை, ஆனாலும் அதுக்கு அவங்க எல்லாத்தையுமே சாங்ஷன் பண்றாங்க. ஏனென்றால் பெரிய பாதைக்கு நம்மை தயார்படுத்துவதற்கு முதலில் நமக்கு வேண்டிய சின்ன சின்ன கோரிக்கைகளை நிறைவேற்றி நம்முடைய ஆன்மாவை இறைமையை நோக்கி இழுக்கிறார்கள். நம்ம வந்து அப்பவும் நிறைய நேரத்துல நம்மளோட இதுலயே நிக்கிறோம், நம்ம லெவல்ஸுக்குள்ளேயே நிக்கிறோம். இப்போ நிறைய கத்துட்டு இருப்போம். ஒவ்வொரு பிரிவுகள் எத்தனையோ இருக்கு இல்லையா? நம்ம பகவான் அன்னை கிட்ட வரும்போது கிட்டத்தட்ட அறிமுகமாகும் போது இப்படி சில பேர் சின்ன குழந்தைங்களே அவங்க அறிமுகமாயிருக்காங்க. நம்ம வந்து ஒரு 30 years 40 years அப்படி வந்திருப்போம். அதுக்கு முன்னாடி படிச்சது அது இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம குழப்பிக்க கூடாது. ஒரு விஷயத்தை எடுத்தா அந்த ஒரு பாதையில போனா அந்த ஒரு பாதையில போகணும். இவர் என்ன சொல்லியிருக்காரு, அவர் என்ன சொல்லியிருக்காரு, அவங்க என்ன சொல்றாங்க, எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது. இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது. ஷியோரா சொல்லலாம், இது வரைக்கும் உலக அளவிலேயே ஸ்ரீ அரவிந்தர் சொன்ன மாதிரி யாரும் சொல்லலைங்கிறது உலக அளவில் நிரூபிக்கப்பட்டது. அப்படி இருக்கப்போ நாம வந்து இவங்க சொன்னது அவங்க சொன்னது அதெல்லாம் சொல்லி சொல்லி உதாரணம் காட்டி சொல்லணுங்கிறது இல்லை. பட் உலகம் எதிர்பார்க்கிறது என்பதற்காக பேச்சாளர்கள் சொற்பொழிவாளர்கள் சொல்லலாம். ஏன்னா நானே கூட இப்போ சாவித்திரி எடுக்கும்போது சில இடத்துல திருவாசகம் திருமந்திரம் எல்லாத்தையும் இன்க்ளூட் பண்ணியிருப்பேன். பட் எங்க சொல்லப்பட்டிருக்கிறது இது வந்து ரொம்ப பெரிய உன்னதமான விஷயம், நம்ம ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணதுக்கு ரெடி அப்படின்னு மட்டும் யார் கை தூக்கிட்டாங்களோ, நான் வரேன் இந்த பாதையில அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்க கேட்டது, கேட்க மறந்தது, உங்களுக்கு கேட்க தெரியாதது எல்லா வார்த்தையும் அவங்க கொடுக்கறதுக்கு அவங்க தயாரா இருக்காங்க. ஏனென்றால் இந்த பாதைக்கு உலகத்தை தயார்படுத்துவதுதான் அவர்களுடைய லட்சியமாக, பிறவி நோக்கமாக, அவதார நோக்கமாக எடுத்து வந்தவர்கள் பகவான் தங்கை. பகவான் வந்து ஞான கருத்துக்களை எல்லாம் கொடுத்தாரு. அந்த ஞானத்தை தாங்குவதற்கு அறியாமை நிறைந்த அந்த நம்ம வந்து அவ்வளவு சக்தி இருக்காதுன்னு மதர் சக்தி ஸ்வரூபமா வந்தாங்க. இரட்டை அவதார புருஷர்களாக இரண்டு பேரும் ஒரே இடத்துல, அப்படி இரண்டு அவதார புருஷர்கள் ஒரே காலகட்டத்தில் ஒரே இடத்தில் இருந்து அருள் பாலிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அப்படி இருந்தவர்கள் அருள் பாலிக்கிறார்கள். அப்போ அவங்க சொன்ன மாதிரி bliss is born, ஆனந்தம் பிறந்தது. பகவான் பிறந்தார், ஆனந்தம், பேர் ஆனந்தம் உலகத்துக்கு பிறந்தாச்சு. இதை விட வேற என்ன வேணும்? இப்ப நம்ம இன்னும் எனக்கு என் கவலையே தீர மாட்டேங்குது, என் கஷ்டமே தீர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடாது. டெய்லி சொல்லணும், a bliss is born that can remake our life. நம்முடைய வாழ்க்கை புதுசா மாற்றி அமைக்கக்கூடியது. எப்படி இந்த பிறவில மாறவே மாறாதுங்க, எதுவுமே சரியாகாதுங்க அப்படின்னு நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க. சரியாகும். ஏன் எப்படி சரியாகும்னா அந்த உயர்ந்த இறைஞானம் இறங்கும் போது சரியாகும். நம்ம லெவல்ல நின்று நம்ம திருப்பி திருப்பி சுத்தி சுத்தி இந்த பிரச்சனையை யோசிச்சா இதுல எதுவுமே முடிவே தெரியாது. எப்படியே எண்ட்லெஸ் நைட்டுன்னு சொல்ற மாதிரி எண்ட்லெஸ் நைட்டா போயிட்டே இருக்கும். பேரொளி இறங்கி உள்ளது, ray from the rapturous infinite என்று குறிப்பிடுகிறார். அந்த பரவச அனந்தத்தில் இருந்து ஒரு ஒளிக்கதிர் இறங்கி உள்ளது. பகவான் பிறந்ததை எத்தனை வார்த்தையில சொல்லலாம்? Bliss is born, ray is born, எல்லாம் கேபிட்டல்ல போட்டிருக்கேன் பார்த்துக்கோ. அதாவது a presence is born, a guiding light awakes. அதுதான் இந்த மாதத்து மந்திர வரி நம்ம பார்க்கிறது. A presence is born, இறை சாநித்தியம் ஒன்று உலகத்துக்கு இறங்கியுள்ளது. A guiding light awakes. நமக்கு தெரியல எப்படி போகிறதுன்னு தெரியல. இப்ப உலகத்துல நிறைய குழப்பங்களே இருக்கு. இதை படிப்போம், இன்னொருத்தர் ஒண்ணு சொல்லியிருக்காரு. நம்ம கையில இப்ப எல்லாருக்கும் முந்திலாம் எங்கேயோ போய் தேடி கண்டுபிடிக்கணும். இப்ப கையிலேயே ஃபோன் இருக்கு, எங்க வேணா போகலாம். யூடியூபுக்குள்ள போங்க, ஃபேஸ்புக்கில் போங்க, இன்ஸ்டாகிராம் போங்க, போயிட்டே இருங்க. அது வந்து எண்ட்லெஸ் நைட்டு தான். உங்களுக்கு வந்து அதுல விடிவு பிறக்குமான்னா மேற்கொண்டு நிறைய கேள்வி பிறக்கும். ஒரு பாடல் உண்டு பார்த்தீங்களா, கேள்வியின் நாயகனே இந்த கேள்விக்கு பதில் ஐயா அப்படின்னு. கேள்வியின் நாயகனாக இருப்பவர்களிடம்தான் பதிலையும் கேட்கிறோம். கேள்வியின் நாயகன், நமக்குள்ள எத்தனை கேள்விகள் இருக்கின்றன இந்த உலகத்துல, ஏன் இப்படி இருக்கு, ஏன் இப்படி இருக்கு, நம்ம நல்லது செஞ்சா ஏன் நமக்கு அப்படி இருந்தோம் நல்ல பேர் கிடைக்கல, ஏன் எனக்கு இப்படி இருக்கு, எல்லா கேள்விகளுக்கும் பதிலாக இருக்கும் பதில்களின் நாயகன் இங்கு இருக்கிறார். எல்லா கேள்வியும் நீ எந்த நம்முடைய லெவல்ல நின்று நம்ம கேட்கிற கேள்விக்கும் சரி, பெரிய ஞான நிலையிலிருந்து கேட்கிற கேள்விகளுக்கும் சரி, அத்தனை கேள்விகளுக்கும் பதில் தரும் நாயகனாக இருக்கிறார். லைஃப் டிவைனோ சாவித்திரியோ நீ பகவானோட நூல்கள் எதை எடுத்துக்கோங்க, எல்லாத்துக்குமே பதில் எல்லாத்துக்குமே இருக்கு. நம்ம எந்தெந்த மாதிரி குறுக்கடா கேள்வி கேட்போம்னு கூட அவருக்கு தெரியும். அத்தனை விஷயத்துக்கு அவர் பதில் சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம தெரிஞ்சுட்டு அது வழி நடக்கணும். தெரிஞ்சுக்க முடியாது, நம்மளால அவ்வளவு படிக்க முடியாது அப்படிங்கிறது பகவானுக்கு தெரியும்ல, நம்மளால எவ்வளவு படிச்சு தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு ஒரு ஈஸியா ஒரு மெத்தட் வந்து நான் உங்களுக்கு எல்லாம் எளிமையா சொல்ற மாதிரி தான் சொல்றேன். ரொம்ப சிம்பிளா சொல்லுவோம். ஏன்னா நம்ம எல்லாரும் சாதாரண குடும்ப வாழ்க்கையில இருக்கவங்க, உங்களுக்கு எளிமையாக பகவானுடைய கருத்து ரொம்ப ஹை, அதெல்லாம் நமக்கு போகுமா அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்க வந்து இப்ப எந்திரன் ஒரு படம் வந்தது பார்த்துருப்பீங்களா? ஸோ அதுல வந்து அந்த ரொம்ப அப்படி புக் அப்படி திருப்பினோடனே இப்படி எல்லாம் படிச்சிருவாங்க. அந்த படத்துல ஒரு காட்சி, நான் அதிகமா படம் பார்த்த கிடையாது, அந்த காட்சியை நான் பார்த்தேன். இப்படி திருப்பின உடனே அவ்வளவுதான், எல்லாம். இங்க வந்து நீங்க திருப்ப வேண்டாம், இந்த புக்கை திருப்ப கூட வேண்டாம், வந்து அமைதியா உட்காந்தீங்கன்னா இதுல உள்ள ஞானம் எல்லாம் உங்களுக்கு வந்துடும். ஸோ இது வேணுமா, எது வேணும்? நீங்க ஈஸியா படிச்சு படிச்சு உடனே இதுக்கு இந்த பக்கம் டிக்ஷனரி வச்சுக்கிறது, இந்த பக்கம் ஆனந்தியமா எழுதுன மந்திர திருக்குறள் வச்சுக்கிறது, இந்த பக்கம் இன்னொருத்தர் பண்டிட் எழுதுனது வச்சுக்கிறது, எல்லாத்தையும் வச்சு நீங்க தேடி கண்டுபிடிச்சாலோ அதை விட இங்க அமைதியா வந்து உட்கார்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு க்ஷணம் புரிய போகுது. எந்த கேள்விக்கு எத்தனை ஆயிரம் கேள்விகள் வச்சிருக்காலும் அங்க பதில் வந்து நச்சுன்னு ஒரே பதில், ரொம்ப அழகான பதில் அப்படி கிடைக்கும். ஸோ வந்து நமக்கு வந்து பதில் தரக்கூடிய நாயகன் இங்க இருக்கும்போது, அன்னை பராசக்தியின் அம்சமாக அன்னை இருக்கும்போது நம்ம வந்து அமைதியா கொஞ்சம் உட்கார்றது மட்டும்தான். அதனாலதான் தியான மையங்களில் ஆசிரமத்துல அமைதி மட்டும் வச்சாங்க. இல்லை நீங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு நாள் ஒருத்தர் லலிதா சஹஸ்ரநாமம் பாடுங்க, ஒரு நாள் ஏதோ ஒரு சாண்டிங் எல்லாம் சொன்னோம்னா அதுல ரொம்ப சந்தோஷமா நம்ம கலந்துப்போம்.
ஆனா அதுல நமக்கு விடை கிடைக்காது. அமைதியா உட்கார்ந்து பாருங்க, விடை கிடைக்கும். பகவானை பற்றி இன்னொன்று சொல்லும்போது சாவித்திரியில இன்னொரு வார்த்தை ஞாபகம் வரும். A being so rare, such a divine make, of so divine a make. A being so rare, இது மாதிரி அரிதினும் அரிதான ஒரு பிறவி பார்க்க முடியாது, இப்படி ஒருத்தரை பார்க்க முடியாது. A being so rare, of so divine a make. எனக்கு இந்த வரியை படிக்கும் போதெல்லாம் எனக்கு ஞாபகம் வரும்னா, பகவான் இந்த வரியை கொடுத்திருக்கிறார் என்றால் இந்த வரி வந்து எவ்வளவு அவருக்கு மட்டுமே இப்போ பொருந்தும். ஆனா அந்த வரி நம் ஒவ்வொருவருக்கும் பொருந்த வேண்டும் என்ற ஒரு யோகத்தை தான் அவர் பண்ணார். நம்மளை பார்க்குறவங்க சொல்லணும், being so rare, such a divine make. நம்ம சொல்லணும் எவ்வளவு தெய்வீகமா அவங்க உருவாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு நம்மளை பார்க்கிறவங்க சொல்லணும். சொல்றதுக்காக இல்லை, பகவான் நம்மளை பார்த்து சந்தோஷப்படுறதுக்காக நம்ம அந்த மாதிரி ஆகணும். ஸோ இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் இங்க முக்கியம். ஆனா நமக்கு வந்து முதல்ல ஆரம்ப கட்டத்துல நம்ம வந்து நமக்கு எப்படி இந்த மதரை எப்படியோ ஒரு வழியில தெரிஞ்சுக்கிறோம். இப்போ நம்ம மற்ற தெய்வங்களை வழிபடும் போது, இப்போ விநாயகரை வழிபடுறீங்க, எந்த மத கடவுளாக இருந்தாலும் வழிபடும் போது அதற்கென்று ஒரு கோவில் இருக்கிறது, ஒரு வழிபாட்டு தலம் இருக்கிறது, நம்ம போறோம். இப்போ அன்னையை வழிபடுவதற்கு எங்க போக, ஆசிரமம் எப்பவும் போக முடியாது. அப்படின்னா பக்கத்துல ஒரு 10 பேர் லைக் மைண்டட் பீப்புள் சேர்ந்து ஒரு தியான மையம் ஆரம்பிக்கிறாங்க. இந்த தியான மையத்துல மலர் வழிபாடு இதெல்லாம். தியான மையத்துல இப்ப காமாட்சி அம்மா மாதிரி இருந்து இப்படிதான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சரியாக வழி நடத்தக்கூடிய ஒரு தலைமை இருக்க வேண்டும். இருந்து எங்க இந்த மையத்தின் நோக்கம் என்ன? இங்க வந்து ஒரு ரெக்ரியேஷன் கிளப் கிடையாது. இது உட்கார்ந்து பேசி கதை பேசி போற கிளப் கிடையாது. இது வந்து ரீக்ரியேஷன் கிளப், ரெக்ரியேஷன் இல்லை, ரீக்ரியேஷன். இங்க வந்து அதை இன்னும் நம்மளை புதிதாக உருவாக்கக்கூடிய ஒரு மையம் இது. அந்த மையத்துல எதுக்காக வரணும், பகவான் நிறைய இடத்துல சென்டர் என்ற வார்த்தையை குறிப்பிட்டிருப்பார். Life divine, Savitri, synthesis of yoga எல்லாத்துலேயும் சென்டர் சென்டர் என்று குறிப்பிட்டிருப்பார். A living center of the illimitable அப்படின்னு சொல்வார். இந்த உலகத்தில் ஒரு தனி மனிதனுடைய விதி என்ன, இப்போ டெஸ்டினி ஆஃப் the individual அப்படின்னு ஒரு சாப்டர் லைஃப் டிவைன் வரும். அப்போ சொல்லுவாரு, ஒவ்வொரு தனி மனிதனும் ஒளி பொருந்திய மையமாக மாற வேண்டும், அதுதான் அவனுடைய விதி. ஒவ்வொருத்தரும் அவங்களுக்குள்ள ஒரு அக மையத்தை உருவாக்க வேண்டும். இது அந்த காலத்துல நம்ம பாட்டாவும் படிச்சிருக்கோம். உள்ளம் திருக்கோவில், ஊனுடம்பே ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காளாமணி விளக்கு. பாட்டா படிச்சோம். பட் பகவான் வந்து அதை செயல்படுத்துறதுக்குள்ள வழிமுறையை சொல்லிக் கொடுத்தார்.
உள்ளம் திருக்கோவில், என்னுடைய உடல் இறைவனின் ஆலயம் என்று சொன்னார். அதுதான் இந்த பர்த்டே மெசேஜில் கூட நேற்று யூடியூப்ல வெளியான மெசேஜில் கொடுத்தார். My body is the living body of my divine light என்று கொடுத்திருப்பார். இறைவனுடைய ஒளியை தாங்கும் உடலாக நான் இருக்கிறேன், அவருடைய ஒளி பொருந்திய மனமாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தைகள் இதெல்லாம் நம்ம சொல்லிட்டே வரும்போதே ஒளி பொருந்திய மையமாக நாம் நமக்குள் உருவாக முடியும். சாவித்திரி தனக்குள் கோவில் அமைத்தாள். சாவித்திரி தனக்குள் கோவில் அமைத்தாள். நம்ம அதை கேட்கணும். சாவித்திரிக்கு கோவில் அமைக்கவில்லை, சாவித்திரி தனக்குள் கோவில் அமைத்தாள் இறைவனுக்காக. அது புறப்பொருட்களால் கட்டிய கோவில் அல்ல. சாவித்திரியில இருக்கு, நீங்க பண்ணுங்க. புறப்பொருட்களால் கட்டிய கோவில் அல்ல, உள்ளுக்குள்ளே மானுட இயல்பை செதுக்கி செதுக்கி அவள் இறைவனுக்கான கோவிலை உருவாக்கினார். வெளியே ஒரு கோவில் கட்டுனா அங்க போய் அபிஷேகம் பண்றது, அர்ச்சனை பண்றது, சுத்தி கும்பிடுறது, அன்னதானம் பண்றது ஈஸியா பண்ணிடலாம். அதுதான் நம்ம பல வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். இந்த யோகம் அதை கடந்த யோகம், பரிபூரண யோகம். வெளியே நம்மளால பண்ண முடிஞ்சதெல்லாம் ஒரு கட்டத்துல என்ன செய்வோம், ஒரு வயசுக்கு பிறகு கோவிலுக்கே போக முடியலங்க. இப்ப கோயிலுக்கு போனா ஒரு 500 ரூபா செலவாகும், வீட்டை விட்டு வெளியே போக செலவு பண்ண முடியலங்க. இல்ல ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலைகள் ஏதோ ஒண்ணு. நீங்க இப்ப வெளியே போகணும்னா கண்டிப்பா கையில போன் எடுக்கணும், வீட்டுல பெர்மிஷன் வாங்கணும், debit card, credit card, ATM card, என்ன கார்டெல்லாம் உண்டோ இல்லை ஆதார் கார்டு. இப்போ ஆதார் கார்டு கூட இல்லாம வெளியே போகாத. எங்க வீட்டுக்காரர் வெளியே போறியா முதல்ல ஆதார் கார்டு கையில். வெளியே போறதுக்கு எதுக்கு ஆதார் கார்டு? எல்லா கார்டும் வேணும். நீங்க உள்ள போறதுக்கு இந்த கார்டெல்லாம் ஏதாவது தேவையா? யார்கிட்டயாவது பெர்மிஷன் கேட்கணுமா? அப்படியே இப்படி பேசிட்டே இருக்கு. நானே பேசிட்டு இருக்கேன், நீங்க பாட்டு கவனிக்காம உள்ளுக்குள்ள கவனிக்கிற மாதிரி என்னை பார்த்துட்டு இருப்பீங்க, உள்ளுக்குள்ள வேற ஏதோ யோசிச்சுட்டு இருக்கலாம் தானே. அப்படி ஒரு நமக்கு அப்படி ஒரு வசதி இருக்குல்ல. பகவான் வந்து டபுள் ட்ராக் ஓடுறது, நிறைய மல்டிபிள் ட்ராக்ஸ் ஓடுற அளவுக்கு நமக்கு வசதியெல்லாம் கொடுத்துருக்காரு. ஸோ அப்போ அழகா உள்முக மையத்தை நோக்கி, அதுக்கு வந்து எந்த பெர்மிஷனும் தேவை கிடையாது. வீட்டில் அவங்களுக்கு அமைதி இல்லைன்னா இந்த மையத்தில் வந்து உங்களுடைய இன்னர் சென்டரை ஆக்டிவேட் பண்றதுக்காக தான் நீங்க மையத்துக்கு வரீங்க. மையம் என்பது நிறைய ஒரு விசேஷ நாட்கள்ல, ஒரு சிறப்பு தினங்கள்ல நிறைய மலர்கள் வச்சிருக்கும். நேற்று தியான மையத்துக்கு வந்ததுக்கும் இன்னைக்கு தியான மையத்துக்கு வந்ததுக்கும் நான் பெட்டரா இருக்கேன். நேற்று வந்ததுக்கு பெட்டரா கொஞ்சம் அப்படி தான் நம்ம பார்க்கணுமா தவிர அந்த தியான மையம் நம்மளை விட இன்னும் நிறைய இது பண்ணியிருக்காங்களோ, ஸோ அது தேவையில்லை. பிசிக்கலாக நம்ம வந்து பிற தியான மையம், நம்முடைய தியான மையம், நம்முடைய மையம் இன்னர் சென்டர் நம்ம டெவலப் பண்றோமா? இது வந்து யார் கையில இருக்கு? நம்ம கையில தான் இருக்கு. வேற யாரும் நமக்கு பண்ண முடியாது. உங்களுக்காக ஒரு மையத்தை ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க, அமைதியான ஒரு இடத்தை ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. இங்க மலர் சமர்ப்பணம் பண்றாங்க. இங்க வந்துட்டு நீ இந்த பூ வைக்க, எனக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் அங்க பண்ணக்கூடாது. செப்பல் வெளியே கழட்டி விட்டு வர மாதிரி எல்லா பாகுபாடுகளையும் பிரிவினைகளையும் நம்முடைய அறியாமையையும் வெளியே கழட்டி விட்டு இங்க வரும்போது ஓப்பனா வரணும். நம்ம இதுவரைக்கும் படிச்சது எத்தனை விஷயத்துல படிச்சோமோ அதெல்லாம் வச்சிடணும், துள்ளி தள்ளி. அதை வச்சுட்டு நான் வந்து அவர் சொன்னதை படித்தேன், இவர் சொன்னதை படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா your cup is full அப்படின்னு சொல்கிற மாதிரி நமக்கு மேலே வந்து அவர் கொடுக்கறதுக்கு முடியாது, வாங்கிறதுக்கு நமக்கு தகுதி இல்லாமல் போய்விடுவோம். அதனால எனக்கு தெரியாது, நான் வரேன், ஒரு குழந்தை மாதிரி உங்ககிட்ட வரேன், எனக்கு தெரியாது என்ன பண்ணணும்னு தெரியல, எப்படி ப்ரொசீட் பண்ணணும்னு தெரியல. நான் என்னுடைய ஆன்ம வளர்ச்சியை பார்ப்பேனா, இந்த குடும்பத்தோட நிலையை பார்ப்பேனா, என்னோட ஹெல்த்தை பார்ப்பேனா, எதை பார்க்கணும், இந்த உலகத்தோட போராட்டம் எப்படி இருக்குது, பொது சமுதாய வாழ்க்கை எப்படி இருக்குது, நான் எதை பார்க்கறது, எதுவும் எனக்கு தெரியாது. உண்மையிலே தெரியாது தானே. நமக்கு ஏதாவது தெரியுமா நாளைக்கு என்ன நடக்க போகுது, இப்போ என்ன நடக்க போகுது, ஏதாவது தெரியுமா? எல்லாம் அறிந்த பேரம்சம், பேரிறை அம்சம் இருக்கும்போது அவங்க கிட்ட வந்து நான் இதை பண்ணிட்டேன், கரெக்டாக ஒரு மாதம் தான் டைமு, அதுக்குள்ளே இதெல்லாம் பண்ணி கொடுத்துருங்க, இன்னும் 15 நாளில் பண்ணி கொடுத்து, நம்ம வந்து அவங்களுக்கு காலத்தை எல்லாம் நிர்ணயிக்கக்கூடாது. இந்த இடத்துல சரணாகதி என்பது நம்மளுடைய குறுகிய அறிவை வைத்து கூட நாம் இந்த இடத்துக்குள் இதை பண்ணலாம் அதை பண்ணலாம், சரண்டர் எல்லாமே அவங்க பண்றாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய சரணாகதி நமக்கு இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு கேட்க தெரிஞ்சதை விட ரொம்ப அழகா அவங்க நடத்தி கொடுப்பாங்க. இந்த நம்பிக்கையை மட்டும் இன்று இந்த நன்னாளில் நம்பிக்கையை விதைச்சிருங்க.